போன வீடியோவில் உங்ககிட்ட சொன்ன மாதிரி manipur பற்றி சில விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இதில் வந்து இன்னைக்கு அரசியல் நிலைமை எப்படி manipurல இருக்குங்கிறத பற்றி இல்லை, இது அதை தவிர மற்ற விஷயங்கள். எதனால இதை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னா, அடிக்கடி வந்து ராகுல் காந்தி manipurக்கு போறாரு. அங்கே வந்து manipur வந்து உங்களுக்கே தெரியும், கடந்த ரெண்டு மூணு வருடங்களாக பயங்கர கலவரத்தில் இருக்கு, போராட்டங்கள் நடக்குது, ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது, துப்பாக்கி சூடுகள் இருக்கு, பல பேர் உயிரிழந்திருக்காங்க, வீடுகள்லாம் கொளுத்தப்பட்டிருக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய இருந்திருக்கு. அது வந்து இரண்டு இன மக்களுக்கான ஒரு போராட்டம் அப்படிங்கிறத தாண்டி பல விஷயங்கள் இருக்கு. ஆக்சுவலாக அது இரண்டு இன மக்கள், ரெண்டு இன மக்கள் இருக்காங்க. ஒன்று வந்து மெய்தீஸ், அவங்க வேலியில இருக்கிறவங்க, அதாவது பள்ளத்தாக்குல இருக்கிறவங்க, அவங்க எல்லாமே ஹிந்துஸ். இன்னொன்று வந்து குக்கீஸ் அப்படிங்க, அவங்க மலைவாழ் மக்கள். இதை பத்தி நம்ம பல வீடியோல முன்னாடியே பார்த்துருக்கோம். இந்த குக்கீஸ்லாம் ஆக்சுவலா வந்து மியான்மார், அதாவது அன்றைய காலத்துல பர்மான்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தால இங்க இந்தியாவுக்கு கொண்டு வந்து தேயிலை தோட்டங்கள் மற்ற தோட்டங்கள் இதுக்கெல்லாம் அவங்க மலை மேல குடியமர்த்தப்பட்டாங்க. அப்படியே அவங்கள கன்வெர்ட்டும் பண்ணாங்க. அது இப்ப மிகப்பெரிய ஒரு ஹெட்டேக்கா மாறிட்டு இருக்கு. அவங்கள வந்து ஒரிஜினலா அவங்க வந்து இந்தியாவை சேர்ந்தவர்கள் கிடையாது. சில பேர் தான் இந்தியாவை சேர்ந்தவர்கள், பாதி முக்காவாசி, அதாவது ஒரு எண்பது சதவீதம் வந்து அங்கேருந்து வந்து இங்க குடியேறினவங்க தான். ஆனா அவங்க இந்தியலாக இப்ப காலப்போக்கில் கிட்டத்தட்ட நம்ம நாற்பத்தி ஏழுல இருந்து எடுத்து எப்படி சார் அதுக்கு முன்னாடியிலேருந்தே இருக்காங்க அவங்க. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறமா சுதந்திரம் வந்தது. அவங்களை இந்திய குடிமக்களாக நம்ம ஒரு மாதிரி இது பண்ணி அதெல்லாம் இந்த கூத்து நடந்தது எல்லாம் வந்து நேரு செஞ்சதுதான். அதனால அவர் தனியா வந்து பர்மிஷனே கொடுத்தாரு பிரிட்டிஷ்க்கு வந்து சில அதிகாரிகளுக்கு வந்து நீங்க போய் என்ன வேணா பண்ணுங்க, எப்படி வேணா இருங்க, யாரை வேணா கன்வெர்ட் பண்ணுங்கிற மாதிரி. இதையும் நான் ஒரு வீடியோல முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமா என்னன்னா, ஒரு நாடு, அதாவது குக்கிக்கும் இந்த அதாவது கிறிஸ்டியன்ஸுக்கும் இந்த கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸுக்கும் ஹிந்துஸுக்கும் ஓயாம தகராறு நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுல அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, அவங்க ட்ரைபல் அப்படிங்கிறதுல வந்து அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுத்துட்டாங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க கேள்விப்படாதது, நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு நிகழ்வு என்ன சரித்திரத்துல, இந்திய சரித்திரத்துல அப்படின்னாக்க, இந்திரா காந்தி வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்த போது தன்னாட்டு மக்கள் மீதே இராணுவத்தை ஏவி அவங்கள வந்து அட்டாக் பண்ணாங்க. அது வந்து உலகத்துல எந்த நாடும் செஞ்சிருக்காது. இங்க அந்த அம்மையார் செஞ்சாங்க. அவங்கள தான் வந்து போல்டஸ்ட், பிரேவஸ்ட் அப்படின்லாம் பேசுறாங்க. இருக்கட்டும், சரி. இப்ப நம்ம வந்து இந்த ராகுல் காந்தி அடிக்கடி எதுக்கு அங்க போறாருன்னா, அவர் வந்து நமக்கு எல்லாமே தெரிஞ்சதுதான். அவர் ஒன்றும் தன்னிச்சையாகவோ தன்னுடைய சு இதுக்காகவோ நாட்டு நலனுக்காகவோ அங்கே போய் சமாதானத்தை ஏற்படுத்துறதுக்காகவோ அங்கே போகலை. அவர் வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்ம பல விதம் பார்த்தது தான் இந்த டீப் ஸ்டேட்டு, அப்புறம் இந்த சிஐஏ, அதை தவிர உள்நாட்டிலேயே இருக்கக்கூடிய பலது, அதுக்கப்புறம் சைனாவினுடைய தூண்டுதல், இது எல்லாத்தையும் வச்சு தான் அவர் அடிக்கடி அங்கே போய் அந்த நெருப்பை வந்து அணைய விடாம பார்த்துக்கிட்டு இருந்தார் இரண்டு மக்களுக்கு. ஏன்னா இது இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து manipur வந்து இந்தியாவை விட்டு கழண்டு விடாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அவர் ஒவ்வொரு தடவை manipurக்கு போயிட்டு வரும்போது உடனே என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு கேள்வி ஒன்று எழுப்புவார். modi ஏன் manipurக்கு நேரடியாக போகலை அப்படிங்கிற கேள்வியை எழுப்புவார். இதை பத்தி தான் போன வீடியோல சொல்றேன்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. modi ஏன் போகலை அப்படின்னாக்கா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. யார் என்னென்ன காரணம் அப்படிங்கிறத ஒன்று ரெண்டு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து manipurல இருக்கிற காரணத்துக்கு விட நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னாக்க, பஞ்சாப்ல எலெக்ஷன் நடந்தது, அசம்பிளி எலெக்ஷன். அப்போ வந்து modi எங்க கேம்பெயினுக்காக அதாவது போயிருந்தார், எலெக்ஷன் கேம்பெயினுக்காக போயிருந்தார். அப்படி போகும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, பஞ்சாப் போனதுக்கு அப்புறமா அங்க ஒரு பாலத்துல நட்ட நடுவுல அவருடைய வண்டி நிறுத்தப்பட்டது. மிகப்பெரிய டேஞ்சர், அப்படியே உலகமே நடுங்குச்சுன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி பாலத்துல நட்ட நடுவில் எடுத்து இரண்டு பக்கமும் வண்டி இங்க நடுவுல நிக்குது, இந்த பக்கத்துல இருந்தும் சரி இந்த பக்கத்துல சரி, இரண்டு பக்கங்களிலிருந்தும் வந்து அந்த பாலத்துல ரெடியா ஏற்கனவே ரெடியா இருந்த ஓகே எல்லாம் தயாரா இருந்திருக்காங்க. விவசாயிகள் என்ற போர்வையில இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள், அது வந்து அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க, அதாவது பஞ்சாபை வந்து தனி நாடா அறிவிக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்தை சேர்ந்தவங்க, அந்த மக்கள் தான் விவசாயிகள்ன்ற போர்வையில சடனா கையில பல ஆயுதங்களோட, அதுவும் பயங்கரமான ஆயுதங்களோட வந்து ஆல்மோஸ்ட் அட்டாக் பண்றதுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அப்ப எல்லாமே பார்த்தோம். இது நடந்து சில சில வருடங்கள் ஆயிடுச்சு. அதனால அந்த இடத்துல வந்து அவரால் ஒன்றும் செய்ய முடியல. இது வந்து கடவுள் தான் அவரை பாரத பிரதமர் modiயை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்ப சொல்லுவாங்க. எப்படியோ சமாளிச்சு வந்துட்டாரு. இதுல வேடிக்கை என்னன்னா, அப்ப வந்து பஞ்சாப் போலீஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, ஒண்ணுமே செய்யல, எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அவங்க அப்படியே கை கட்டி அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பன்னா அவங்களுக்கு வந்து அந்த பஞ்சாப் போலீஸுக்கு எந்த வகையான அச்சுறுத்தல்கள் வந்திருக்கணும், இல்ல அவங்கள சில பேர் வந்து ஆதரவா இருந்திருக்கணும் பிரிவினைவாதத்துக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் முன்னிட்டு தான் வந்து பாரத பிரதமர் எங்கேயாவது போனார் அப்படின்னாக்க அதுக்கு முன்னாடியே வந்து national security adviser N S A chief இருக்காங்க அஜித் தோவல், அவர் வந்து என்ன பண்ணுவார்னா எல்லா ஏற்பாடுகளையும் பார்த்துருவார். எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் வந்து கிரீன் சிக்னல் கொடுக்கணும், நீங்க அங்கே போகலாம், ஆபத்து கிடையாது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துல manipurல வந்து அந்த என்எஸ்ஏ சீஃப் அஜித் தோவல் வந்து அவருக்கு இது வரைக்கும் இன்னை வரைக்கும் அவருக்கு கிரீன் சிக்னல் கொடுக்கல, அங்கே போகக்கூடாது, இந்த மிக மிக ஆபத்தான ஒரு சூழ்நிலை யாரால அப்படின்னாக்க இந்த குக்கீஸ்னால அப்படிங்கிறத சொல் சொல்லியிருக்காரு. manipurல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அதாவது சீஃப் மினிஸ்டர் பீரேன் சிங் வந்து ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ண வைக்கப்பட்டாராங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் அவர் வந்து ஒன்றும் சரியாக செய்யலை, பிஜேபி ஆட்சி தான் இருந்தாலும். அதுக்கப்புறம் பிரசிடென்ட் உள்ளது, அது அப்புறமா வேற வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, அங்கே வந்து சரியான முறையில் எதையுமே கையாளப்படலை. அதை கையாளுறதுக்கு வந்து போகிறதுக்கு அஜித் தோவல் தான் அனுப்பப்பட்டார் modiயால். அப்படி அனுப்பும்போது அமித்ஷா கிட்டையும் modi கிட்டையும் அவர் ஒரு வேண்டுகோள் வச்சார். என்ன அப்படின்னா, யாருமே, அதாவது இந்து அமைப்புகளோ வேற யாருமே இதுல தலையிடக்கூடாது, இதனுடைய உண்மையான இதை வந்து நாம் வந்து எடுத்து செஞ்சு எல்லாம் பண்ணிடலாம் அப்படிங்கிறது. அதுக்கு அஷூரன்ஸ் வாங்கிக்கிட்டு தான் அவர் போனார். ஹைப்பர் ஆக்டிவ் இந்து அமைப்புகள்லாம் அஜித் தோவலை விரும்பலை, அவர் போகக்கூடாது, நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் அதை. அவங்க என்னன்னா ஒரு மாதிரி உடனடியாக சண்டை போட்டு ஆள் சேதம் பொருள் சேதம் ஏற்படுற அளவுக்கு தான் அவங்க முன்னெடுப்புகள் இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்காக அந்த பக்கம் மிஷினரிஸோ இதோ அவங்க ஒன்றும் ரொம்ப அப்படியே உத்தமர்கள் இல்லை, அவங்கள சமாதான தூதுவர்கள்லாம் இல்லை. அவங்களுடைய சமாதான தூதுவெல்லாம் இப்படியே வந்து கையை காமிச்சுக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் சமாதானம் சமாதானம்னு சர்ச்சில் சொல்லிப்பாங்கல்ல, வெளியில சமாதானமே கிடையாது அவங்களோடது. இது நான் சொல்றதுல வருத்தப்படலை, இது உண்மைதான் இது. சரி, அடுத்ததை வந்தோம்னாக்கா இப்ப பாருங்க, அங்க யாரு வந்திருக்காங்க. டிசம்பர் இருபத்தி நாலு அன்னைக்கு போது அமெரிக்காவிலிருந்து ஒரு இவாஞ்சலிஸ்ட் இருக்காரு. அவர் பேர் வந்து டேனியல் ஸ்டீஃபன் கார்னி. இவர் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இவாஞ்சலிஸ்ட். இவர் வந்து அங்க பலமுறை வந்திருக்காரு, பலமுறை வந்து இல்லீகலா வந்திருக்காரு, ப்ராப்பர் விசா கிடையாது, இல்ல சட்டத்துக்கு புறம்பாக தான் வந்திருக்காரு. ஆனா அவரை உடனே உடனே அவரை கண்டுபிடிச்சு வெளியே அனுப்பியிருக்காங்க, உடனே பிளைட்ல ஏத்தி அப்பா நீ திருப்பி போகணும். பட் இப்ப திருப்பி டிசம்பர் இருபத்தி நாலுல வந்தபோது அவர் வந்து எல்லாருக்கும் வந்து என்ன கொடுத்துருக்காருன்னா ஹெல்மெட் கொடுத்துருக்காரு. அதாவது இந்த ஹெல்மெட் எல்லாம் ஆர்மியில யூஸ் பண்ணக்கூடிய ஹெல்மெட்டுகள். நான் அதை புரிஞ்சுக்கோங்க. அப்பன்னா அவங்க வந்து முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருக்காங்க ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிறத. ஓகே, அதை தவிர ஆர்மி ஹெல்மெட் கொடுத்துருக்காரு. சின்ன சின்ன ஆர்ம்ஸ் அப்படின்வாங்க, ஸ்மால் ஆர்ம்ஸ் அப்படின்வாங்க. இதை விட முக்கியமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, நியூஸ் வந்து எப்படி வந்திருக்கு நம்ம உளவுத்துறைக்கு அப்படின்னா, உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த ஸ்னைப்பர் ரைஃபிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்னைப்பர்னு சொல்லுவாங்க, ஸ்னிப்பர் ஸ்னிப்பர் லைஃபன்ஸ் இல்லை ரைஃபிள்ஸை கொடுத்துருக்காங்க. அது மிக மிக சக்தி வாய்ந்தது, உலகத்துல மிக சக்தி வாய்ந்ததை இங்க எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தான் இது. அதுக்கும் நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன். சைனால இருந்து மியான்மார் போகும், மியான்மார்ல இருந்து இங்கே வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நேபாள் போகும், நேபாள்ல இருந்து இங்கே வரும், எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல அதை வச்சு தாக்குதல் நடத்துறதுல வந்து மிகப்பெரிய ஆபத்து. அதுக்கு தகுந்த மாதிரி டேமேஜும் மிக அதிகமாகத்தான் ஆகும் அதன் மூலமாக செய்யும் போது அப்படிங்கிறதையும் இந்த உளவுத்துறை என்ன செய்யலாம் எடுத்து சொல்லி இப்போதைக்கு அங்கே போக வேண்டாம், நிலைமை சீராகட்டும் போகலாம் அப்படிங்கிறது. அதில் தான் அவர் போகலை, அதுதான் ஒரு முக்கியமான காரணமாகப்படுது இது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த இடத்துல எதை வந்து நம்ம ராகுல் காந்தியோ இல்லை அடிக்கடி அவங்க போறாங்களே அவங்களுக்கு இந்த மாதிரி ஆபத்து இல்லையா, எப்படி இருக்குங்க? யாரு தூண்டி விடுறாங்களோ அவங்களுக்கு எப்படி ஆபத்து வரும், அந்த மாதிரி தான் இது. ஓகே, சரி, காங்கிரஸ்க்கு வந்து இது ஒன்றும் புதுசும் கிடையாது. இதே ஸ்னைப்பர் ஸ்னிப்பர் ரை இதை ரைஃபிளை வச்சு தான் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் போது டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் தாக்கப்பட்டார். ரெண்டு முறை தாக்கப்பட்டார், எப்படியோ தப்பிச்சிட்டாரு. அப்பதான் அவர் தப்பிச்ச போது அதுதான் சொன்னாங்க. அன்னைக்கு தான் வந்து நான் ஒரு போன வீடியோல கூட ஒரு வீடியோல அவர் அந்த எலெக்ஷன் இதை பத்தி கூட சொல்லியிருப்பாங்க. பூரி ஜெகநாத் அவர் அன்னைக்கு வந்து ரத யாத்திரா, அது அந்த ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள் ரத யாத்திரா, அதுல அன்னைக்கு தான் நடந்தது. அது தாக்க அவர் காப்பாற்றப்பட்டது பூரி ஜெகநாத். பல பேர் பத்திரிகைகள் எழுதினாங்க. நாம் அதை வச்சுதான் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஏன்னா அவர் பூரி ஜெகநாத்துக்கு வந்து ரத யாத்திரா செய்யறதுக்கு பர்மிஷன் கொடுத்திருந்தாரு ஒரு காலத்துல. சரி, அது போகட்டும். இப்ப இங்க வந்தோம்னா காங்கிரஸுக்கு வந்து இந்த மாதிரி வந்து தனக்கு வேண்டாதவங்களை வந்து இதுவா எடுத்து செய்யறதுக்கு வந்து அவங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி வந்து பிரிட்டிஷ் அரசை விட அதிகமா வளர்ந்துட்டாரு அப்படிங்கிறதுக்காகத்தான் பல இது செய்ய முன்னெடுக்கப்பட்டது. அவர் இறந்து போனார். அவர் இறந்து போனதுல இருக்கிற வந்து ஆனா பிளேம் யார் மேல வந்தது அப்படின்னா நாதுராம் கோட்ஸே மேல வந்து. அது இன்னும் அதை பத்தி எல்லாம் நிறைய சந்தேகங்கள்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா என்ன பிரயோஜனம், நாதுராம் கோட்ஸே அவருடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. அதுதான் அவருடைய காரணங்கள் சரியா இருக்கலாம், ஆனா அவர் செயல்படுத்தினாரா அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் சந்தேகக்குறியோட தான் இருக்குங்கிறத பார்க்கிறோம். இதை தவிர நிறைய பேரை சொல்லலாம் நம்ம. லால் பகதூர் சாஸ்திரி மரணத்துல சந்தேகம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இவரு ஜானி ஜெயில் சிங், நான் இதோ போய் எல்லாத்தையும் சொல்லிட போறேன் அப்படின்னாரு. அப்புறம் ஆளே இல்லை. இந்திரா காந்தியோடைய இதெல்லாம் பத்தி சொல்ல போறேன்ன உடனே அவர் ஒரு ட்ரக் ஆக்சிடென்ட்ல அவருடைய கார் மாட்டி இறந்தது, அதுவும் சந்தேகத்துல இருக்கு இன்னைக்கும். அதே மாதிரி மாதவ சிந்தியா அவருடைய பிளேன் கிராஷ், அதுக்கப்புறம் ராஜேஷ் பைலட் கார், எல்லாமே சந்தேகத்துக்கு இடமான வகையில தான் விபத்துக்கள் நடந்திருக்கு. அந்த மாதிரி தலைவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பாக்குறோம். எதுக்கு ஹோ டாக்டர் ஹோமி பாபா அவர் வந்து தோரியத்தை பத்தி இந்தியாவுக்கான பல ஆராய்ச்சிகளை செஞ்சாரு. அவர் வாழ்க்கை முடிஞ்சு விட்டது ஒரு ஆக்சிடென்ட்ல, பிளேன் கிராஷ்ல இறந்துட்டாரு. நல்ல வேளை நம்பி நாராயணன் கிரையோஜெனிக் ராக்கெட் சயின்ஸ் அவரது ஒரு பெரிய ஸ்டால்வர்ட் எக்ஸ்பர்ட் சயின்டிஸ்ட், அவர் கண்டுபிடிச்சாரு. ஆனா அவருக்கு வந்து உயிர் தப்பிச்சாலும் ஆனா அவர் வாழ்க்கை எவ்வளவு மோசமா ஆக்கிட்டாங்க. இப்படிதான் நடந்திருக்கு, பல விஷயங்கள் இந்த மாதிரி தான் நடந்திருக்குங்கிறத. ஆக மொத்தம் தனக்கு வேண்டாதவங்களை வந்து ஒரு விதமான துன்புறுத்தலுக்கும் இறப்புக்கும் ஆளாக்குவது வந்து காங்கிரஸுக்கு கை வந்த கலை அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்துக்கள். என்னுடைய மட்டும் இல்லை, நான் பார்த்து படிச்சுதான் உங்ககிட்ட சொல்றேங்கிறத வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து போன வீடியோல வந்து நான் இந்த கௌரவ் கோகாய் வந்து எலிசபெத் அப்படிங்கிறவங்கள வந்து பான் ஆர் எலிசபெத் கோகாய் அவங்கள பத்தி நான் நியூஸ் சொல்லும்போது அதுல நான் குறிப்பா சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா, இந்த எலிசபெத் வந்து டாம் உடால் அப்படின்னு ஒரு அமெரிக்க செனட்டர் கூட ரொம்ப க்ளோஸ் கான்டாக்ட்லாம் வச்சிருந்தாங்க. அந்த டாம் உடால் வந்து ஜார்ஜ் சொரோஸோட கான்டாக்ட் வச்சிருந்தாங்க. இப்போ நீங்க வந்து ஜார்ஜ் சொரோஸ் manipur, அதுக்கப்புறம் கொலம்பியா, கொலம்பியா ட்ரக் லேண்ட். அது ஜார்ஜ் சொரோஸ் மிகப்பெரிய பணத்தை ட்ரக்கில் தான் உண்டு பண்றாரு, அதுல தான் சம்பாதிக்கிறார். manipur ஃபுல்லும் ஓபியம் க்ரோயிங். ராஜ்நாத் சிங் வந்து பார்லிமெண்ட்ல, இந்திய ராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங் பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காரு, நம்ம வீடியோலையும் சொல்லியிருக்கணும். பல ஏக்கர், ஆயிரம் ஏக்கர் ஓபியம் கல்டிவேஷன்ல குக்கிகள் இருக்கக்கூடிய மலைப்பகுதியில அழிக்கப்பட்டது ராணுவத்தால அப்படின்னு. ஸோ கனெக்ட் the dots மாதிரி நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த எலிசபெத் கோகை, டாம் உடால், அவருடைய ஃப்ரெண்டு ஜார்ஜ் சொரோஸ், கொலம்பியா ட்ரக்கு, அதுக்கப்புறம் manipur ட்ரக்கு, ஜார்ஜ் சொரோக்கு அதுல என்ன இன்ட்ரெஸ்ட், இது எல்லாம் நீங்க வச்சு பார்த்தீங்கன்னா உறுதியாக நீங்களே நம்ப முடியும், மணிப்பூர்ல நடக்குது இனக்கலவரம் அல்ல, இது வேற ஒழுக்காக நடக்குது அப்படிங்கிறது கிளியரா உங்களுக்கு புரியும்.
அதனாலதான் வந்து இப்ப ஒண்ணு இல்லை, அவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் இப்போ மிஷனரிஸ் வந்து லெஃப்ட் ரைட் அங்க பண்றாங்கிறத பார்க்கணும். ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு டெட்லி காக்டைல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மணிப்பூர்ல வருவாங்க. யார் யாரெல்லாம் டீப் ஸ்டேட் இருக்கு, மிஷனரிஸ் இருக்காங்க, அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, சிஐஏ இன்வால்வ் ஆயிருக்காங்க, அதுக்கப்புறம் இந்த ஜார்ஜ் சோரோஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்க, இல்லீகல் மணி, யூஎஸ் எய்டு, இது எல்லாம் அங்க வந்து ஒரு மாதிரி டெட்லி காக்டைலா இருக்கும்போது எப்படி manipur கிட்ட போக முடியும் பாரத பிரதமரால? முக்கியமான பாயிண்ட். சரி, இதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது அதை ஏதாவது முன்னெடுப்புகள்லாம் செஞ்சு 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 பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பாஜக அரசாக இருந்த manipur அரசு சரியானபடியில் அந்த சீஃப் மினிஸ்டர் ஹேண்டில் பண்றது தான் இந்த கவர்மெண்ட்டை வந்து இப்போ ரிசைன் பண்ண வச்சுட்டு இது வந்திருக்கு. அதை அடுத்ததை பார்க்கலாம் நம்ம ஏற்கனவே சொன்னாங்க. ஸோ ஆக மொத்தம் manipurல என்ன நடக்குது, எப்படி நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது நான் நம்புறேன். இதுக்கு அடுத்ததை நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இதே manipurல இதை வந்து மக்கள்கிட்ட இருந்து சுத்தமா மறைச்சிட்டாங்க உண்மை. அதாவது பத்திரிகை தர்மம் நான்காவது தூண் அப்படின்வாங்க. ஓகே, அது அதை வந்து அந்த பத்திரிகையை வந்து நான்காவது தூண், தன்னுடைய தர்மத்தை ஒரு இம்மி அளவு கூட கடைபிடிக்காத ஒரு நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா இந்தியா தான். எல்லாத்தையுமே மறைச்சு எதையுமே திரிச்சு மக்களுக்கு எது போய் சேரணுமோ அதை போய் சேராம விடு விட்டு பொய்யுரைய பரப்பி ஏதோ வந்து இரண்டு இன மக்களுக்கான தகராறு அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு நடுவுல வந்து பத்திரிகைகள் தான் எப்படி இருக்கு அப்படின்னா, தலைவர்கள் பத்திரிகைக்கு மேல ஒரு படி, குறிப்பா நம்ம தமிழ்நாடு எடுத்தீங்கன்னா எல்லா தலைவரும், எல்லா எம்பிஸ், எம்எல்ஏஸ், இங்க இருக்கிற மந்திரிகள் எல்லாம் என்ன தெரியுமா கேட்பாங்க? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நீங்க வேற ஏதாவது ஒரு டாபிக்கை பேசுங்களேன். தமிழ்நாட்டுல வந்து ஏதோ பல லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன், உடனே அவங்க எடுத்து அதை விட்டுடுவாங்க. நிர்மலா சீதாராமன் பார்லிமெண்ட்ல சொன்னாங்கல்ல, தமிழ்நாடு எம்பிக்களை பார்த்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க, நான் அதுக்கு பதில் கரெக்டான பதில், உங்களுக்கு தேவையான பதில் தான் அது. ஆனா அதை வந்து நீங்க ஒதுக்கிட்டு என்ன பண்ணுவீங்கன்னா உடனே நீங்க அடுத்த டாபிக்கு தாவிடுவீங்க, அதாவது டைவர்ஷன், வேற டாபிக் மாத்துங்க. அப்பதான் அவங்க சொல்லுவாங்க, நான் தடுக்குல போங்க, நீங்க பாயில போங்க, அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இங்க இருக்கிற நீங்க வந்து தமிழ்நாடுல இருக்கிற சில லா அண்ட் ஆர்டர், அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த ஒரு சோகமான நிகழ்வு, இதை பத்தி நம்ம பேசணும்னா அவங்க ஒரு ரெண்டு செகண்ட் இருபது செகண்டுக்குள்ள என்ன பண்ணிடுவாங்கன்னா, modi ஏன் manipurக்கு போகல எல்லா எம்பியும் கேட்பாங்க. அது ஆண் எம்பியா இருக்கு, பெண் எம்பி, மந்திரியா, யாரா இருந்தாலும் கேட்பாங்க. எதுக்காக டைவர்ட் பண்ணு? கேண்டில் லைட் வச்சுட்டு போவாங்க, ஊர்வலம்லாம் போவாங்க, manipurல நடக்கிறதுக்கு இங்க போவாங்க. பல எம்பிக்கள் அங்க போயிட்டு வந்திருக்காங்க. அங்க இருக்கிற நிலைமை எல்லாம் தெரியும் அவங்களுக்கு, நேரா போய் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்காங்க. ஆனாலும் உண்மையை ஒத்துக்கொள்ளாமல் பரப்புரை செய்யப்படும். சரி, இது மாதிரி இது நடந்துகிட்டு இருக்குங்க இல்லைங்களா? இப்பதான் என்ன விடிவு வராதானா வந்துகிட்டு இருக்கு. அஜித் தோவல் வந்து மிக திறமையாக அதை கையாண்டுகிட்டு இருக்காருன்னு தான் பல ரிப்போர்ட்டுகள் வருது. அதெல்லாம் செய்தித்தாளில் வராது, இல்லை டிவி நியூஸ்ல வராதுங்க. தயவு செஞ்சு அதுலேருந்து தெரியுமான்னா தெரியவே தெரியாது. இது வந்து சில விதமான சைட்ல வரும், அது வரும், அதில் தான் வரும். அதுலேருந்து படித்து எடுத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். ஸோ அஜித் தோவல் மிக மிக திறமையாக அதை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு வராரு. மியான்மர்லேருந்து சில விஷயங்கள் நடக்குது. அதில் அந்த அரக்கன் ஆர்மி நமக்கு ஆதரவு இருக்காங்க. பங்களாதேஷில் சில வேண்டாத விஷயம், அங்கே சில பேர் வச்சிருக்கோம். இது மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு. இது முன்னெடுப்பு நடந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம். இதுக்கு நடுவில் வந்து இப்போ இந்த டீப் ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் இந்த யூஎஸ்ஐடு எல்லாம் போயிடுச்சு. எப்படின்னா ட்ரம்ப் ஜெயிச்சு வந்திருக்காரு. ஸோ ஆக மொத்தம் ட்ரம்ப் ஜெயிச்சு வந்திருக்காரு அப்படின்னும் போது பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதாவது narendra modi பாரத பிரதமர் வந்து ஃபர்ஸ்ட் அமெரிக்கால சந்திச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tulsi Gabbard, director of intelligence for nation. அந்த அதாவது ஒரு பதினைந்து உளவு ஸ்தாபனங்கள் இருக்கான் அமெரிக்கால. அது எல்லாத்துக்கும் ஒரு அபெக்ஸ் பாடி, அதனுடைய டைரக்டர் ஓகே அப்படியே இருக்காங்க. ஓகே, நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியினுடைய தலைவராக அவங்க இருக்காங்க. இவங்க தலைவரை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல செனட்டர்கள் வந்து, ஏன்னா அவன் எந்த அப்பாயின்மெண்டா இருந்தாலும் நம்ம முன்னாடி இந்த கஷ் பட்டேல் அந்த வீடெல்லாம் சொல்லியிருக்காங்க, அவங்க போய் அங்க போய் சொல்லணும். அந்த செனட் வந்து அவங்க கேள்வி கேட்பாங்க, இவங்க பதில் சொல்லணும். அந்த செனட் இவங்களை அப்ரூவ் பண்ணணும், அப்பதான் இவங்க அப்பாயிண்ட் பண்ண முடியும். அதை ஜெயிச்சு ஏன் முத நாள் அப்பாயிண்ட் ஆயிருக்காங்க. அடுத்த நாள் வந்து பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு பாரத பிரதமர் முத முதல்ல சந்திச்சது இன்டெலிஜென்ட் டைரக்டர் அமெரிக்கா. ஸோ எல்லா தரவுகளும் வந்துடும் நமக்கு, தகவல்கள் என்ன வேணுமோ அது எல்லாமே கிடைச்சும். ஸோ யூஎஸ் சைடு ஸ்டாப் பண்ணியாச்சு. ஸோ அப்போ இங்கே இருக்கிற என்ஜிஓஸ், அங்கே இருக்கிற மிஷினரிஸ் எல்லாமே இப்போ வந்து அடிபடும். எல்லாத்துக்குமே பணம் பற்றாக்குறை வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அதில் வந்து இந்தியாவினுடைய கண்ட்ரோலில் வந்துருவாங்க. ஸோ தீர்வு காணப்படும், கண்டிப்பாக தீர்வு காணும். மிஷினரிஸ் வந்து இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு ஸ்டேட் இருக்குது. மேகாலயா, manipur, திரிபுரா, அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து. இதுல வந்து அஸ்ஸாம் ஒரு ஸ்டேட் மட்டும்தான் மிகப்பெரிய அளவுல மிஷனரிகளால கன்வர்ஷனுக்கு உட்படுத்தப்படவில்லை. அங்க இந்துக்கள் ஜாஸ்தியா இருக்கு. அது கூட ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று சொல்லுவாங்க. ஒரு மிஷனரி வந்து ஒரு இவாஞ்சலிஸ்ட் போனாராம் ஒரு பிராமின் வீட்டுக்கு, அஸ்ஸாம்ல இருக்கிறோம். அந்த அம்மா அங்க இருக்கிற ஒரு பாட்டி அம்மா வந்து பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே அவங்க ஒரு ஆள பதில் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் சொல்லிட்டு போனாராம், உங்க தர்மம் பெட்டர், என்ன நானே உங்ககிட்ட வந்துடுறேங்கிற மாதிரி. இது வந்து ஒரு சின்ன ஸ்டோரி, இது உண்மையா அதை விட்டுடுங்க, ஆனா இது ஒரு நல்ல ஸ்டோரி. அது அது அடுத்ததா நம்ம எதை பார்க்கறோம் அப்படின்னா, அஹோம் டைனாஸ்டி அப்படின்னு ஒண்ணு இருந்தது அசாம்ல. அவங்க வந்து முகலாயர்கள்ல இருந்து பிரிட்டிஷர்ஸ் வரைக்கும் எதிர்த்து சண்டை போட்டு அசாம்னுடைய தனித்துவமான சனாதனம், மற்ற இந்துக்கள் அதெல்லாத்தையும் காப்பாத்தி இது பண்ணிட்டாங்க. ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க, எந்த ஹிஸ்டரி புக்லயுமே நம்ம நாட்டு ஸ்கூல்லையோ சரி காலேஜ்லயோ சரி ஹிஸ்டரி புக்ல அஹோம் டைனாஸ்டியை பத்தி வந்திருக்காது, வராதுங்க. வேற யாரையோ பத்தி எழுதுவாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது manipur காப்பாற்றப்பட்டு விட்டது அப்படிங்கிற கன்க்ளூஷனுக்கு நான் வந்திருக்கேன். இப்ப அரசியல் ரீதியா சில விஷயங்கள் இருக்கு, அதை வேற வீடியோல எப்போ ஒரு டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி சமயத்துல பார்க்கலாம். ஏன்னா manipur கையை விட்டு போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க அங்க வந்து சாதாரண குக்கீஸ் மட்டும் கிடையாது, இந்த மியான்மார்ல இருக்கிற சின் குக்கீஸ் அப்படிங்கிறதும் இருப்பாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்துதான் குக்கீஸ் லேண்ட் ஒரு கிறிஸ்டியன் லேண்டா மாத்தணுங்கிறத வந்து நான் சொல்லல, ஷேக் ஹசீனா முன்னாள் பிரதம மந்திரி பங்களாதேஷ் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு சீஃப் மினிஸ்டரும் சொல்லியிருக்காரு. ஸோ இதை வச்சு எல்லாம் பார்க்கும்போது manipur காப்பாற்றப்படுவிடம் நம்ம எல்லாருமே ஃப்ரீயாக அங்கே போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். இது இரு குழுக்களுக்கான இனங்களுக்கான நடுவில் நடக்கக்கூடிய மோதல் கிடையாது. இதுக்கு பின்னாடி வெளிநாட்டினுடைய சதி இருக்கு. என்டையர் நார்தர்ன் ஈஸ்டையே கம்ப்ளீட்டா இந்தியாவிலேருந்து த அப்படியே பிரித்து எடுக்கணுங்கிற ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய செயல்பாடு இது. அதனாலதான் இதை கடைசியாக உங்ககிட்ட சொல்லிட்டு நான் இது பண்ணிக்கிறேன், முடிச்சுக்கிறேன். என்னன்னா, பாரத பிரதமர் modi வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தன்னுடைய ரெட் ஃபோர்ட் அட்ரஸ் ஒன்று கொடுத்தாரு. அதுல வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த அரசு எல்லாருமே வந்து மேற்கு நாடுகளை பத்தி தான், அதை பத்தி தான் சிந்திப்பாங்க, அதை பத்தி தான் யோசிப்பாங்க, அதை பத்தி தான் பாலிசி டெசிஷன்லாம் இருக்கும். ஆனா எனது இந்த பாரத பாஜக அரசு வந்து லுக் ஈஸ்ட் பாலிசியை தான் நாங்க கையில் எடுக்க போறோம். அந்த லுக் ஈஸ்ட் பாலிசி அப்ப யாருக்குமே என்னன்னு புரியல. ரெண்டு முக்கியமான விஷயம் இன்னைக்கு எல்லாருக்கும் தெள்ள தெளிவா தெரியுது. ஒண்ணு வந்து இந்த நார்த் ஈஸ்டை வந்து இந்தியாவிலிருந்து கட் ஆஃப் பண்ணணும்னு முனைப்பா இருந்தவங்களுக்கு ஒரு செம்மட்டி அடி கொடுத்துருக்காரு. நம்பர் ஒன், அங்க மிகப்பெரிய அளவுல பாஜக வெற்றி பெற்று எல்லா ஸ்டேட்லையும் இருக்காங்க. அண்ட் டெவலப்மெண்ட் ஒர்க்கும் எக்கச்சக்கமாக நடக்குது. அது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னன்னா, இந்த லுக் ஈஸ்ட் பாலிசியில சைனாவினோட ஆதிக்கம் சவுத் சைனா சீல இருக்கு. அதன் மூலமா மலாக்கா ஸ்ட்ரெயிட்டு, அதுக்கப்புறம் அந்தமான் சி, இதெல்லாம் வேவு பார்க்கப்படுகிறது. அங்கேயும் வந்து சரியாக இருந்தது. அதனாலதான் இந்தோனேஷியாவில் வந்து சபாங் போர்ட்டு, பிலிப்பைன்ஸ்ல ஒரு போர்ட்டு எல்லாமே இந்திய கம்பெனிகளுக்கு கிடைச்சிருக்குங்கிறத பார்க்குறோம். இப்போ வந்து நிக்கோபார், கிரேட்டர் நிக்கோபார் ஐலண்ட்ல வந்து கலாத்தியா ஐலண்ட்ஸ், அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு போர்ட் கட்ட போறாங்க. அது வந்து சாதாரண கப்பல் போக்குவரத்துக்கும் சரி, நேவிக்கும் அது பேஸா அமையும். ரொம்ப திறமையாக அது செய்யப்படும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஸோ மீண்டும் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், என்னுடைய சேனல் டிஎம் இன்ஃபோடைன்மெண்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. கூடவே இந்த காணொலியை பற்றின உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.